நாக்கில் சூடம் ஏற்றி பக்தர்களுக்கு குறி சொல்லும் வினோத கோவில். அண்டை மாநிலங்களில் இருந்தும் வந்து குறி கேட்டு செல்லும் பக்தர்கள். Tenkasi மாவட்டம் புளியங்குடி ஸ்ரீ ஆரியங்காவு கருப்பசாமி கோவிலில் புரட்டாசி திருவிழா 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து முதல் நாள் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கியும், இரண்டாம் நாள் 1008 பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வந்த 500 புனித நீர் தீர்த்த குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஸ்ரீ ஆரியங்காவு கருப்பசாமிக்கு அபிஷேகம் 1008 பால் குடமும் 500 தீர்த்த படமும் அபிஷேகம் செய்யப்பட்டது. கோவிலின் சிறப்பு நிகழ்வான நாக்கில் சூடம் ஏற்றி வழிபட்டு பக்தர்களுக்கு குறி சொல்லும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து இருந்து வழிபட்டு குறி கேட்டனர். இதனைத் தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.